தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே ஆறுமுகநேரி சோதனைச் சாவடியில் தேர்தல் பறக்கும் படை நிலையான கண்காணிப்பு குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அவ்வழியாக வந்த ஒரு காரை சோதனை செய்ததில் கஞ்சா இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து கஞ்சாவை காருடன் பறிமுதல் செய்து காரில் வந்த பெண் உட்பட 6 பேரை பிடித்து ஆறுமுகநேரி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதனையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு புதுநகரைச் சேர்ந்த வினோத், அவரது மனைவி ஆர்த்தி, ஹரிபாபு, திருச்செந்தூர் அருகே ஆலந்தத்தைச் சேர்ந்த கீதன், உடன்குடியைச் சேர்ந்த ஷாகுல் அமீத், கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த செமயம் ஆகியோர் ஆந்திராவில் இருந்து காரில் 20 கிலோ கஞ்சாவை திருச்செந்தூர் பகுதியில் விற்பனை செய்ய கொண்டு வந்தது தெரியவந்துள்ளது. புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்தியலிங்கம் காமராஜ் நகர் தொகுதிக்குட்பட்ட ரெயின்போ நகர், வெங்கடா நகர் பகுதிகளில் பிரச்சார வாகனத்தில் சென்றபடி வாக்கு சேகரித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஜீவா நகர் பகுதியில் வந்தபோது திடீரென மயங்கி விழுந்தார். இதனையடுத்து உடன் இருந்த காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் அவரை வேனில் இருந்து பத்திரமாக பிடித்து இறக்கி அருகில் இருந்த கட்சி நிர்வாகி வீட்டில் ஓய்வெடுக்க அழைத்துச் சென்றனர். அங்கு மருத்துவர் வந்து சோதனை நடத்திய போது குறைந்த ரத்த அழுத்தம் காணப்பட்டது. உடனே அவருக்கு பழச்சாறு கொடுக்கப்பட்டு சில நிமிடங்கள் ஓய்விற்கு பின் மீண்டும் பிரச்சாரத்தை துவங்கினார். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே காமாட்சிபுரத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வழியாக வந்த மடல்மேல்குடி நவாஸ்கான் என்பவரின் காரில் ஆய்வு செய்த பொழுது 1,28,000 ரூபாய் பணம் உரிய ஆவணங்கள் இன்றி இருந்துள்ளது. இதுகுறித்து அவரிடம் விசாரித்த பொழுது அந்த பணத்தை வியாபாரத்திற்காக எடுத்துச் சென்றதாக தெரிவித்தார். இதனையடுத்து உரிய ஆவணம் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட 1,28,000 ரூபாய் பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்து திருமயம் கருவூலத்தில் ஒப்படைத்தனர். கரூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் இந்தியா கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஜோதிமணி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அவருக்கு ஆதரவு திரட்டும் வகையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட அண்ணா நகர், ராமானுஜம் நகர், சின்ன ஆண்டான் கோவில் வீதி, பட்டிக்கூட்டுத்துறை உள்ளிட்ட மாநகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த மருங்காபுரி தாலுகா கள்ளுப்பட்டியில் வசிப்பவர் தியாகராஜன். இவர் துவரங்குறிச்சி அருகே உள்ள வடகம்பட்டியில் உள்ள அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவர் தனது குடும்பத்துடன் வீட்டின் அருகில் உள்ள மாரியம்மன் கோவிலுக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்க்கையில் வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். பின்னர் வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது 2 பீரோக்களில் இருந்த 35 சவரன் நகை திருடு போனது தெரியவந்தது.
இதுகுறித்து தியாகராஜன் துவரங்குறிச்சி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பெயரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அனிமெரி ஸ்வர்ணா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தேர்தலின் போது வேட்பாளர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகள், தேர்தல் செலவு கணக்குகளை பராமரித்தல் உள்ளிட்ட பல்வேறு தேர்தல் சம்பந்தமான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் பேசிய சிதம்பரம் தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான அனிமெரி ஸ்வர்ணா, தேர்தலை அமைதியாக நடத்த வேண்டும் என்பதில் தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என்றும், தேர்தலை அமைதியாக நடத்த வேட்பாளர்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கூறினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகம் அண்ணா சாலையில் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழா காரணமாக சாலையின் இருபுறங்களிலும் வாகனங்கள் நிறுத்தப்பட்டதால் ஒரு மணி நேரம் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் ஆம்புலன்ஸ் வாகனம் ஒன்று செல்ல முடியாமல் அங்கேயே நிற்கும் அவல நிலை ஏற்பட்டது. மேலும் சாலை முழுவதும் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் தேங்கி நின்றதாலும் சாலையின் நடுவே பட்டாசுகள் தொடர்ந்து வெடிக்கப்பட்டதாலும் பொதுமக்கள் கடும் அவதியுற்றனர். ராசிபுரம் தேர்தல் அதிகாரிகள் சாலை போக்குவரத்தை ஸ்தம்பிக்க வைத்த அதிமுக பிரமுகர்கள் மீது வழக்கு பதிய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் வெங்கத்தூரில் இருந்து தொடங்கி பல்வேறு கிராமங்களுக்கு பிரச்சார வாகனத்தில் சென்றவாறு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்நிலையில் அதிகத்தூரில் இருந்து ஏற்காட்டூர் செல்லும் போது திருவள்ளூர் அரக்கோணம் மார்க்கம் இடையே உள்ள தண்டவாளத்தை பிரச்சார வாகனத்துடன் வந்த கார் கடக்கும் போது தண்டவாள கேட் மூடப்பட்டது. இதனால் ஒரு கார் இரு தண்டவாளங்களுக்கு இடையே நிறுத்தப்பட்டது. மற்ற கார்கள் உடனடியாக பின்னோக்கி சென்றதால் தண்டவாளத்தில் சிக்கவில்லை. பின்னர் ஒரு சரக்கு ரயில் மற்றும் புறநகர் மின்சார ரயில் கடந்து சென்றதை அடுத்து தண்டவாளங்களுக்கு இடையே நிறுத்தப்பட்டு இருந்த கார் பாதுகாப்பாக வெளியே சென்றது. இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. விருதுநகர் மக்களவைத் தொகுதியில் அமைக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூரின் தேர்தல் அலுவலகத்தை வருவாய்த்துறை அமைச்சர் KKSR Ramachandran திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தேர்தல் கட்சி அலுவலகத்தில் இந்தியா கூட்டணியில் அங்கு வகிக்கும் அனைத்துக் கட்சி முக்கிய நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றிய அமைச்சர் KKSSR Ramachandran, திமுக கட்சி நிர்வாகிகள் கூட்டணி கட்சிகளுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் சிந்தாமல் சிதறாமல் அனைத்து வாக்குகளும் கிடைக்கும் என்றும், காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூரை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அருண் நேரு திருச்சி மாவட்ட லால்குடி சட்டமன்ற தொகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்நிலையில் லால்குடி அருகே சாத்தமங்கலம் பகுதியில் அவர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட வரும்போது அவருக்கு கரகாட்டம் ஆடி வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் அருண் நேரு வாக்கு சேகரிக்க வந்தபோது சாத்தமங்கலம் பகுதியை சார்ந்த ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் ஜல்லிக்கட்டு காளைகளுடன் வரவேற்பு அளித்தனர். பின்னர் வேட்பாளர் அருண் நேரு ஜல்லிக்கட்டு காளைகளுடன் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டு பிரச்சாரம் மேற்கொண்டார்.
பாஜக கூட்டணியில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர் திருச்சி மாவட்டம் முசிறி அருகே உள்ள கொளக்குடி கிராமத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அங்கிருந்த மக்கள், கடந்த 5 வருடத்திற்கு முன்பு ஏரியை சீரமைத்து தருவேன் என வாக்குறுதி கூறிவிட்டு சென்றீர்கள். தற்போது 5 வருடம் கழித்துதான் இங்கே வந்திருக்கிறீர்கள், எதற்கு வந்தீர்கள் என கேள்வி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
ஐயா, நீங்க இறங்கி வந்து நேரடியாக விசிட் பண்ணீங்க, லைப்ரரி செஞ்சு தரீங்க, இந்த கேணி தூர் வாரி செஞ்சு தரீங்க, அது பால செஞ்சு சொன்னீங்க.
ஆ? எது?
5 வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு தான் நீங்க வரீங்க.
இல்ல இல்ல, நீ என்ன வர்ற போது நீ பார்க்கல, நான் உன்ன வர்ற போது நீ எங்கேயோ போயிட்ட.
நாங்களும் எத்தனை பேர் ஆஃபீஸுக்கு வந்தோம் பிடிச்சோம். எம்பேட்டுக்காரு 14 ஏப்ரல்
என்னங்க?
நேரடியாக பேசினாங்க, வந்தாங்க, முடிச்சாங்க. இது வரைக்குமே ஒன்றும் பேசல செய்யல. அப்புறம் செஞ்ச செஞ்ச சொல்றீங்க.
1000 ஏக்கர் ஏரியா.
அதான் நீங்க மேலே வந்துட்டீங்க.
இச்சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டதால் உடனடியாக பிரச்சாரத்தை முடித்துக் கொண்ட பாரிவேந்தர் புறப்பட்டு அடுத்த ஊருக்கு சென்றார். தமிழகத்தில் வரும் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதை ஒட்டி தேர்தல் பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டு ஆங்காங்கே தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சென்னை பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோலப்பஞ்சேரி சுங்கச்சாவடி அருகே தேர்தல் பறக்கும் படை அதிகாரி அம்சவேணி தலைமையிலான போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வாகனத்தை சோதனை செய்ததில் வினோத் என்பவர் 2,03,00,000 ரூபாய் எடுத்து வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து உரிய ஆவணங்கள் இல்லாததால் அந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்டு பூந்தமல்லி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டுவரப்பட்டது. பின்னர் அங்கு வருவாய் கோட்டாட்சியர் கற்பகம் தலைமையில் வட்டாட்சியர் கோவிந்தராஜ் முன்னிலையில் பணத்தை சரிபார்த்து சீல் வைத்து பூந்தமல்லி கருவூலத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஒப்படைக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஒரு சர்வதேச சுற்றுலா தலமாகும். இங்கு தினம்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் தூத்துக்குடியில் இருந்து 6 இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் கொடைக்கானலுக்கு வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக உள்ள டால்பின் நோஸ் சுற்றுலா தலத்திற்கு வந்துள்ளனர். அப்போது பாறையின் நுனிப்பகுதியில் இருந்து சுற்றுலா தலத்தை பார்க்கும்போது தன்ராஜ் என்ற இளைஞர் கால் தவறி 100 அடி பள்ளத்தில் தவறி விழுந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து உடன் வந்த நண்பர்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்தனர். பின்னர் அங்கு வந்த தீயணைப்புத் துறையினர் 100 அடி பள்ளத்தில் இறங்கி படுகாயங்களுடன் வலியில் தவித்து வந்த தன்ராஜ் என்ற இளைஞரை சுமார் 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு பத்திரமாக மீட்டனர். அவர் தற்போது அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வசந்தம் நகர் பகுதியில் வாய்க்கால் தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் மழைக்காலங்களில் மழைநீர் தேங்காமல் இருப்பதற்காக பழைய வாய்க்கால்களை பலப்படுத்தும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் வசந்தம் நகர் பகுதியில் இன்று 16 தொழிலாளர்கள் வாய்க்கால் தூர்வாரும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அருகில் இருந்த 7 அடி உயர மதில் சுவர் திடீரென இடிந்து விழுந்தது. இதில் இடிபாடுகளுக்குள் சிக்கிய பாக்கியராஜ் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து புதுச்சேரி தீயணைப்புத்துறை மற்றும் முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது.
இதனையடுத்து விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் மற்றும் போலீசார் இடிபாடுகளில் சிக்கியிருந்த தொழிலாளர்களை மீட்டு அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவமனையில் பாலமுருகன் மற்றும் ஆரோக்கியராஜ் ஆகிய இருவரும் உயிரிழந்தனர். இந்நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கமல் மற்றும் ராஜேஷ் கண்ணா ஆகிய இருவரும் உயிரிழந்துள்ளனர். இதனால் இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 5ஆக அதிகரித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து முதலியார்பேட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் திமுக வேட்பாளர் கனிமொழிக்கு ஆதரவாக தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக எம்ஜிஆர் பூங்கா மற்றும் ராஜாஜி பூங்காவில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த வாக்காளர்களிடமும் ராஜாஜி பூங்கா எதிர்ப்புறம் உள்ள தேநீர் கடை ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களிடம் திமுக அரசின் 3 ஆண்டு கால சாதனை மற்றும் இந்தியா கூட்டணி தேர்தல் அறிக்கையை வழங்கி வாக்கு சேகரித்தார். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் திமுக மாவட்ட செயலாளர் முபாரக் தலைமையில் குன்னூரில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுக சார்பில் போட்டியிடும் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஆ. ராசாவை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டார்.
2009ஆவது ஆண்டு கலைஞர் உங்களிடத்தில் ஒப்படைத்த நேரத்தில் வெற்றி பெறச் செய்து என்னை அமைச்சராக ஆக்கினீர்கள். அதற்கு பிறகு 2014ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் வெற்றி பெற இயலவில்லை என்றாலும் அப்போது உங்களை சந்தித்தேன். தொடர்ந்து 2019 மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக அனுப்பி வைத்தீர்கள். உங்களுக்காக பணியாற்றியிருக்கிறேன், தொகுதி மக்களுக்காக பணியாற்றியிருக்கிறேன், தமிழ்நாட்டிற்காக குரல் கொடுத்திருக்கிறேன். ஏன் இந்தியாவில் எப்போதெல்லாம் குரல் வலை நசுக்கப்பட்டிருக்கிறதோ அப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராக நான் நாடாளுமன்றத்திலே முழங்கியிருக்கிறேன் என்பதை நாடறியும், நீங்களும் அறிவீர்கள். எனவே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன பணியை ஆற்ற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ, என்ன பணி நான் ஆற்ற வேண்டும் என்று நம்முடைய அன்பு தலைவர் விரும்பினாரோ அந்த வேலையை, அந்த பணியை, அந்த கடமையை நிறைவாக செய்தவன் என்ற முழு மன நிறைவோடு உங்கள் முன்னால் மீண்டும் எனக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறேன். பிரச்சனை மட்டுமா? இந்த தொகுதி நன்றாக இருக்க வேண்டும் என்றால் என்னை மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள் என்று கேட்டால் நான் சுயநலவாதி. மீண்டும் ஒரு முறை நான் நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டும், அந்த பதவி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்று சொன்னால் என்னை விட அயோக்கியன் வேறு இருக்க முடியாது. ஆனால் இப்போது பிரச்சனை ராஜாவல்ல, நீலகிரிக்கு யார் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பது அல்ல, நீலகிரிக்கு யாருக்கு ஓட்டு போடுவது என்பது அல்ல. இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இருக்கிற கேள்வி, யார் இந்தியாவை ஆளக்கூடாது என்கின்ற கேள்வியை நம்முடைய அன்பு தலைவர் கடந்த சில வருடங்களாக எல்லா பொதுக்கூட்டத்திலேயும் எழுப்பி வருகிறார். அடுக்கடுக்கான காரணங்களை அவர் அடுக்குகிறார். உள்ளூர் பிரச்சனை மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா நெருக்கடிகளையும் பேசுகிறார். அரசியல் சட்டத்திற்கு ஏற்படுகின்ற ஆபத்தை பட்டியலிடுகிறார். இப்படி சுற்றி சுற்றி பம்பரமாக சுழல்கின்ற அந்த தலைவரின் சார்பில் நான் இங்கே களமிறக்கப்பட்டிருக்கிறேன். என்ற இரக்க உணர்விலாதான் கடவுள் இருக்கிறான் என்று சொல், கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொல், அண்ணா சொன்னதை போல ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்று சொல். அப்படிப்பட்ட கடவுள் மீது எங்களுக்கு கோபம் இல்லையே, கும்பிட்டு போ. ஆனால் கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தி ரத்த ஆறை ஓடவிட்டு அதுல ஓட்ட வாங்கி திரும்பவும் பிரதமராகலாம் என்று கனவு கண்டால் அதை குன்னூர் மட்டுமல்ல தமிழ்நாடே எதிர்க்கும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதன் உங்கள் தீர்வு காண்பார்.
மோடி அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டிக்கும் விதமாக தருமபுரி மாவட்டம் அரூரில் உள்ள தற்காலிக பேருந்து நிலையத்தில் மக்கள் இடையே இளைஞர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் போதும் மோடி, பாய் பாய் மோடி போன்ற வாசகங்கள் அச்சிடப்பட்ட பதாகைகளை ஏந்தி 30க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வெள்ளை நிற டி ஷர்ட் அணிந்து மேளமடித்து ஒன்றிய அரசின் மீதான எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சீதாராம் மேடு ஜலகண்டேஸ்வரர் நகரை சேர்ந்த லோகேஷ்குமார் பெங்களூர் சென்றுவிட்டு ஓசூர் நோக்கி காரில் திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது ஓசூர் ஜூஜுவாடி சோதனைச் சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த தேர்தல் பறக்கும் படையினர் இவரது காரை நிறுத்தி சோதனை செய்ததில் 10 லட்சம் ரூபாய் இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து உரிய ஆவணங்கள் இல்லாததால் அவற்றை பறிமுதல் செய்து ஓசூர் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் பிரியங்காவிடம் ஒப்படைத்தனர். மேலும் ஜலகண்டேஸ்வரர் நகரில் உள்ள லோகேஷ்குமாரின் வீட்டில் ஓசூர் வருமான வரித்துறை இணை இயக்குநர் விஷ்ணு பிரசாத் தலைமையிலான 6 பேர் கொண்ட குழுவினர் சோதனை மேற்கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே குளத்துப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள சிறுமா கண்மாயில் மீன்பிடி திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. இந்த மீன்பிடி திருவிழாவில் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கிராமப் பகுதிகளில் இருந்து சுமார் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்று ஊத்தா மீன்பிடி உபகரணங்களைக் கொண்டு போட்டி போட்டுக் கொண்டு கட்லா, ரோகு, சிசி, பாப்லெட், கெண்டை, கெளுத்தி உள்ளிட்ட மீன்களை மகிழ்ச்சியுடன் பிடித்துச் சென்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த குளத்துப்பாளையம் அருகே தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது தமிழ்ச்செல்வன் என்பவர் தாராபுரத்தில் வீடு கட்டுவதற்காக கொண்டு சென்ற 10 லட்சம் ரூபாயை உரிய ஆவணங்கள் இல்லாததால் பறிமுதல் செய்தனர். பின்னர் பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் செந்தில் அரசனிடம் ஒப்படைத்தனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா வில்லாபுரம் ஹவுசிங் போர்டு பகுதி தனியார் திருமண மண்டபத்தில் நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட் நிகழ்ச்சிக்காக 3 சாதனை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள் 174 பேர் முக்காலி மீது தாம்பலம் வைத்து அதன் மீது இருகால் விரித்த நிலையில் 1 மணி நேரம் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனர். மேலும் LKG மற்றும் UKG மாணவர்கள் 54 பேர் 1 மணி நேரத்தில் 101 யோகா ஆசனங்கள் செய்து சாதனை புரிந்தனர். இதேபோல் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகள் 65 பேர் 6 நிமிடம் மற்றும் 10 நிமிடங்களில் 101 யோகா ஆசனங்கள் செய்து சாதனை படைத்தனர்.
எங்கள் ஸ்கூல் வந்து Surya nursery and primary school அவனியாபுரத்தில் நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து ப்ரீகேஜிலேருந்து 5th standard வரைக்கும் ஸ்கூல் இருக்காங்க. குழந்தைகள் வந்து ஒவ்வொன்றையும் இருக்காங்க. இன்றைக்கி இருக்க குழந்தைகள் நிறைய திறமைகள் இருக்கனால அவங்கள இந்த நோபல் ரெக்கார்டில் குழந்தைகளை பண்ண வைக்கணுங்கிறதுக்காக LKG UKG students சூரிய நமஸ்காரம் ஒரு மணி நேரத்தில் 101 தடவை பண்ணுறாங்க.
LKG to first standard play fifth standard வரைக்கும் குழந்தைங்க வந்து சிலம்பம் வந்து ஒரு அடி முக்காலில் நின்று அது மேலே தாம்பலம் வச்சு தாம்பலம் விளிம்பில் நின்று ஒரு மணி நேரம் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றியிருக்காங்க. அதே மாதிரி first standard to fifth standard students வந்து 15 நிமிஷத்தில் 101 ஆசனாஸ் பண்ணுறாங்க. இந்த சாதனை படைக்கணும், இன்றைக்கி இருக்க குழந்தைகள்லாம் அதை பார்த்து பார்த்து இன்னும் மேலே வளரணுங்கிறதுக்காக என்னோட நோக்கமாக இருந்தது. அதை குழந்தைகளும் பெற்றோர்களும் எங்கள் ஆசிரியர்களும் நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கு இந்த சிலம்பத்துலேருந்து உங்களுடைய சிலம்பம் இந்த கராத்தேலேருந்து எங்கள் கராத்தே மாஸ்டர் வந்து ரமேஷ், இவங்க தான் எங்கள் கிளாஸில் வந்து எங்கள் ஸ்கூலில் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நான் சொன்னேன், சார் ஒரு தடவை எங்கள் சிலம்பத்துக்கு வந்து மாரி சார் வந்து சிலம்பம் ரெக்கார்ட் பண்ணி இது கொடுக்க அவார்டு கொடுக்க வந்தாங்க. அவங்கள்ட்டையும் கேட்டிருந்தேன், சார் எங்கள் குழந்தைய அவார்ட் பண்ணணும், ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு. பண்ணுவோம் மேம் அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி இப்போ சொல்லி எல்லாமே பண்ணி இந்த நோபல் ரெக்கார்டில் பண்ணுறாங்க. நீங்கள் இருக்க வந்த எல்லாத்தையும் உங்களுக்கும் நன்றி, அவங்களுக்கும் நன்றி. இதனுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்குது. தியாகராஜன் சார் ஆன் the வேல இருக்காங்க, அவங்க இந்த இடத்துல இல்லை. அதுக்கு நான் இது பண்ணிக்கிறேன்.
திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் செங்கத்தூரில் பிரச்சாரத்தை தொடங்கினார். திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன், திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த பிரச்சாரத்தில் திமுக, விசிக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். நாகை நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் செல்வராஜை ஆதரித்து திமுக, காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளில் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மேலும் வேட்பாளர் செல்வராஜ் திறந்த ஜீப்பில் சென்றவாறு பாஜகவை வீழ்த்தி ஜனநாயகத்தை காக்க இந்தியா கூட்டணியின் கரத்தை வலுப்படுத்த வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என ஒலிபெருக்கி மூலம் வாக்கு சேகரித்தார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் துரைவேலன், விசிக மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் உட்பட கூட்டணி கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே மதுரை துவரங்குறிச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சேர்வீடு பிரிவு அருகே தேர்தல் பறக்கும் படை அலுவலர் சரவணன் தலைமையிலான அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வழியாக மாருதி வாகனத்தில் வந்த நத்தம் உளுப்பக்குடி அருகே உள்ள குட்டூரை சேர்ந்த மெர்சி கீர்த்தனா என்பவர் உரிய ஆவணங்கள் இன்றி 1,42,000 ரூபாய் எடுத்து வந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து ஆவணங்கள் இன்றி கொண்டுவரப்பட்ட பணத்தை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்து நத்தம் தாலுகா அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். இந்தியா கூட்டணியின் சார்பில் மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சு. வெங்கடேசனிற்கு மதுரை இந்திரா நகர் பிடி காலனியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாடாளுமன்ற தேர்தல் மேலிட பொறுப்பாளர் மேலூர் சசி தலைமையில் வடக்கு மாவட்ட பொருளாளர் மணியரசு, வடக்கு மாவட்ட செயலாளர் தீபம் சுடர்மொழி மற்றும் மோகடா, கதிரவன், ராசுகுட்டி, தென்னிலவன், மிசா கணேசன், டிபிஐ முத்து, திருமாதேவா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.